தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலை விரிவாக்க பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை அடுத்த புறநகர் பகுதிகளான தாம்பரம் பகுதி மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய சென்னையின் முக்கிய நுழைவுவாயில் பகுதியாக உள்ளது. தாம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், ஐடி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், ரயில் நிலையம் என அனைத்தும் அமைந்துள்ளதால் தாம்பரம் வேளச்சேரி சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்கின்றன. மேலும் சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் முக்கிய சாலையாக உள்ளதாலும் பெருங்களத்தூர், முடிச்சூர், மண்ணிவாக்கம், படப்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னைக்கு பணிக்கு செல்வோர் தாம்பரம் பகுதியை கடந்தே செல்ல வேண்டியுள்ளது. இதனால் தாம்பரம் GST சாலை மற்றும் தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலை எப்போதும் பரபரப்பாகவே காணப்படுகிறது. தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலை கிழக்கு தாம்பரம் பேருந்து நிறுத்தம் முதல் பாரத மாதா சிக்னல் வரை 6 வழி பாதையாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் இருபுறமும் சாலை அகலமாக உள்ளது. ஆனால் அதன் பின்னர் உள்ள சாலை மிகவும் குறுகிய சாலையாக உள்ளது. இப்பகுதியில் நடைபெற்று வரும் சாலை விரிவாக்க பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள், பணிக்கு செல்வோர், மாணவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அத்துடன் விபத்துகள் அதிகரித்து உயிரிழப்புகளும் ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். பாரத மாதா சாலை சிக்னல் பகுதியில் இருந்து கிழக்கு தாம்பரம் நோக்கி செல்லும் சாலை அகலமாக இருப்பதை பயன்படுத்தி இரு பக்கங்களிலும் ஆக்கிரமிப்பு கடைகள் சாலையை ஆக்கிரமித்து 4 சக்கர வாகனங்களை சாலையில் நிறுத்தி வைக்கின்றனர். இதனால் காலை மாலை நேரங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாமல் கட்டடங்களுக்கு ஏற்றாற்போல சாலை வளைந்தும் குறுகியும் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
அதே போல் எல்லா இடத்துலையும் அந்த வேலையை ஆரம்பித்து வச்சுட்டு பள்ளத்தை நோண்டி போட்டுட்டு வச்சுருக்காங்க. பலாயிரக்கணக்கான வாகனங்கள் செல்றதுனால, குறுகிய சாலையாக இருக்கிறதுனால ஒரு மாதத்துக்கு 2லிருந்து 4 இறப்புகளும் விபத்துகளும் தொடர்ந்து நடக்கிறது. இது வந்துட்டு ஒரு அவலமாக இருக்குது. இதை வந்து போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறையும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் துறை சார்ந்தவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பலாயிரக்கணக்கான மக்கள் வரி பணத்தில் இந்த பணி வந்து முன்னெடுக்கப்படுது. அதை தாமதப்படுத்தாமல் துரிதமாக வந்துட்டு இதை செயல்படுத்தப்படணுன்றதான் எங்களுடைய வந்துட்டு கோரிக்கையும் ஒரு விருப்பமாக இருக்குது.
சாலை விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்துவதில் பொதுமக்களுக்கு முறையாக பணம் செலுத்தப்படவில்லை என்றும், இதனால் நெடுஞ்சாலைத்துறையின் பணிகள் அனைத்தும் தாமதமாக நடைபெறுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஆக்கிரமிப்பு இருக்குது. ரெண்டு சைட்லேயும் வந்து நிறைய ஆக்கிரமிப்பு இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பின்னாடியே ஒரு கடை ஒன்று இருக்குது. இதில் வந்து இந்த கடை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நீதிமன்றமே ஆணை பிறப்பிச்சிருக்கு. ஆக்கிரமிப்பு இருந்தால் அகற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் ஹைவேஸ் அதிகாரிங்களோட மெத்தனை போக்கால் இன்னும் பல வருஷமாக வந்து அந்த கடைங்க வந்து அப்படியே தான் இருக்குது. Tambaram police station, Mahalakshmi Nagar, camp road, அப்புறம் அந்த தாம்பரம் எம்சிசி காலேஜ்லாம் இருக்குது. அந்த எம்சிசி காலேஜ் பக்கத்தில் வந்து ரோடு வந்து 150 அடி ரோடு. ரெண்டு பக்கமும் வந்து பஸ்ஸு, காரு இதெல்லாம் நிறுத்தி பார்க்கிங் ஏரியாவாக அது வந்து ஃபுல்லாக மாறிட்டுருக்கு. இதனால வந்து ராங் சைட்லேயும் நிறைய பேர் வராங்க. அதனால விபத்துகள் டெய்லி நடக்குது.
எனவே நிலத்தை முறையாக கையகப்படுத்தி ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலை விரிவாக்க பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் போது பெரிய நிறுவனங்கள், சிறிய கடைகள் என்ற பாகுபாடின்றி பொதுநல நோக்குடன் செயல்பட்டால் மட்டுமே சாலை விரிவாக்க பணிகள் முறையாக மேற்கொண்டு விரைந்து பணிகளை முடிக்க முடியும் என்பதே நிதர்சனமான உண்மை. மாலை முரசு செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் டேனியல்.